Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருத்தவங்களாக இருக்கவங்க தான் சமந்தா. இவங்க நடிப்பில் வெளியான திரைப்படங்கள் சூப்பர் ஹிட். இதன் காரணமாக குறைந்த படத்தில் டாப் இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க. சமந்தா வந்து ரீசெண்டாக திரைப்படங்கள் நடிக்கிறதுல ஆர்வம் காட்டாமல் தன்னுடைய உடல்நிலையை பற்றி ரொம்ப கண்காணிப்பில் இருக்காங்க. 2002இல் இவங்களுக்கு மயோசிட்டிஸ் அப்படின்ற அரிய வகை நோய் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கு தெரப்பி சிகிச்சை வந்து பண்ணிட்டுருக்கதா ஒரு வீடியோஸையும் வந்து போட்டிருந்தாங்க. இந்த நிலையில் சமந்தா சமீப காலமாக நோய்கள் தொடர்பான விழிப்புணர்வு வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அந்த வகையில் நபுலைர் கருவி மூக்கில் வச்சபடி ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருப்பாங்க. அதில் ஒரு பொதுவான வைரஸுக்கு மருந்து கொள்ளும் ஒரு மாற்று வழியை முயற்சி செஞ்சு பாருங்க. அதில் ஒரு வழி ஹைட்ரஜன் பெராக்சைடு, காய்ச்சி வடிகட்டின நீர், இதனுடைய கலவையும் நைப்புலர் செய்யலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த பதிவு சோஷியலில் வெளியானதோடு இதுக்கு கண்டனம் தெரிவித்து மருத்துவர் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. அதில் சுவாச வைரஸ் தொற்றுக்களை தடுக்க சிகிச்சை அளிக்க ஹைட்ரஜன் பெராக்சைடு சுவாசிக்கலாம் அப்படின்னு சமந்தா குறிப்பிட்டிருப்பாங்க. இது தவறான கருத்து. அமெரிக்காவின் ஆஸ்துமா அலர்ஜி அறக்கட்டளை நிறுவனத்துப்படி ஹைட்ரஜன் பெராக்சைடு செய்ய வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் இணையத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. அதோட சமந்தாவுடைய இது போன்ற விழிப்புணர்வு செய்தி திட்டம் மக்களுக்கு நீ ஆபத்துல முடியுமா அப்படின்னு கருத்துக்கள் பேசப்பட்டு வருது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.